செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நாட்டில் நடக்கக்கூடிய பல செய்திகளை உங்கள் மத்தியிலே நாம் கொண்டு சேர்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், கடந்த பதினான்காம் தேதி மத்திய பிரதேசம் எம்பி என்று சொல்லக்கூடிய மாநிலத்தில் கல்வி கூடம், ஒரு ஸ்கூலை வந்து புல்டோசர் வைத்து இடிக்கப்படுகிறது. இடிக்கப்பட்ட அந்த கல்விக்கூடம் என்பது அரசாங்கத்துடைய கல்விக்கூடம் அல்ல, ஒரு தனி நபர் மத்திய பிரதேசம் மாநிலத்தில் பெதுல் மாவட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த மாவட்டத்தில் தாபா என்று சொல்லக்கூடிய ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா கல்வி குழந்தைகள் படிப்பதற்கு கல்வி கூடங்கள் இல்லை, ஸ்கூல்கள் இல்லை. அரசாங்கம் அதை உருவாக்கலை. ஏன்னா இந்த அரசாங்கம் உருவாக்கலைன்றது அந்த கிராமத்தில் மட்டுமல்ல, இப்படி இந்தியாவில் பல கிராமங்கள் இருக்கின்றது. அந்த பல கிராமங்கள்ல பார்த்தோம் சொன்னா அதிலும் பாஜக ஆளக்கூடிய இந்த போன்ற மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் இப்படிப்பட்ட மாநிலங்கள்லாம் பார்த்தோம் சொன்னா குழந்தைகள் படிப்பதற்கு அங்கே ஸ்கூல் என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளிக்கூடம் இருக்கவே இருக்காது. ஆனால் இவர்கள் என்ன பண்ணுவாங்க, நிறைய பேசுவாங்க, பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோ இதெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்களே தவிர வெறும் வாய் வார்த்தைகள் தான் இவர்களிடத்துல, ஒன்றும் செய்கிறதா இல்லை. இந்தியா முன்னேறிச்சுன்றாங்க, டிஜிட்டல் இந்தியான்றாங்க, இந்தியா வந்து பழைய இந்தியா இல்லைன்றாங்க, எல்லாருமே கல்வியில் முன்னேறிட்டாங்க அப்படின்றாங்க. ஆனால் பல கிராமங்களில் குழந்தைகள் அடிப்படை கல்வி கற்றுக்கொள்வதற்காகவும் கூட இந்த மாதிரி ஸ்கூல்கள் பள்ளிக்கூடங்கள் இல்லாத பார்க்குறோம். அப்போ இந்த மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய தாவா என்ற கிராமத்தில் பள்ளிக்கூடங்கள் வசதி இல்லாமல் இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் என்ன பண்றாருன்னு சொன்னால், அவருடைய பெயர் அப்துல் நயீம் என்று சொல்லக்கூடிய சகோதரர். அவர் தன்னுடைய உழைப்பால் சம்பாதித்த சொந்த பணத்தை வைத்து அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும், உலக கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தன்னுடைய பொருளாதாரத்திலிருந்து ஏறத்தாழ ஒரு இருபது லட்சம் என்று சொல்லப்படுகின்றது. அந்த இருபது லட்சத்தை எடுத்து அவர் என்ன பண்றாருன்னா ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டுறாரு. அந்த பள்ளிக்கூடம் எப்படி கட்டுறாரு, ஏதோ அவரே அந்த காசு செலவு பண்ணி ஒரு கட்டடமா உருவாக்கி அந்த கட்டடத்துல பள்ளிக்கூடம் சொல்லி அப்படி ஆரம்பிக்கல. ஒரு பள்ளிக்கூடம், ஒரு ஸ்கூல் எப்படி ஆரம்பிக்கணுமோ, என்ன முறை இருக்கின்றதோ, அரசு இடத்துல போய் என்ன அனுமதி வாங்கணுமோ அந்த அனுமதியை பெற்று முறையாக எல்லா அனுமதிகளையும் பெற்றுதான் இந்த அப்துல் நயீம் என்று சொல்லக்கூடியவர் தன்னுடைய பொருளாதாரத்தை போட்டு ஒரு இடத்தை வாங்கி அந்த இடத்துல கட்டடம் கட்டி முறையாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கல்விக்கூடம் தான் அந்த கல்விக்கூடம். ஒன்னாம் வகுப்பிலிருந்து எட்டாம் வகுப்பு வரை குழந்தைகள் அந்த ஸ்கூல்ல படிக்கிற அளவுக்கு வசதி ஏற்பாடுகள் செய்து அங்கீகாரம் பெற்று ஆரம்பித்த அந்த பள்ளிக்கூடத்தை திடீர்னு என்ன பண்றாங்கன்னா, அந்த கிராமத்தை சுத்தி இருக்கக்கூடிய சில சங்கிகள், சங்கிகள்னாலே அவங்க என்ன எல்லாமே இல்லாத விஷயத்தை கிளப்பி விடுறது, பெரிய பெரிய பிரச்சனைகளை கிளப்பி விடுறது, மக்கள் மத்தியில வெறுப்பை சம்பாதிக்கிறது, இந்த மாதிரியான செயல்கள் தானே. இப்படி செய்யக்கூடியவர்களுக்கு தான் சங்கின்ற பெயர் இந்தியாவில் எல்லாருமே சொல்லப்படுறாங்க. அப்ப இந்த சங்கிகள், அந்த கிராமத்தை சுத்தி இருக்கக்கூடிய சங்கிகள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா ஒரு பொருளையை கிளப்பி விடுறாங்க. அப்துல் நயீம் கட்டின அந்த ஸ்கூல் இருக்குல்ல, அந்த ஸ்கூல் வந்து முறைப்படி கட்டப்படலை, அனுமதி பெறலை, அனுமதி இல்லாம இவர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அந்த ஸ்கூல்ல அந்த இடத்துல அரபி மதரசா நடத்துறாங்க. அரபி மதரசான்றது இந்தியாவில் ஏதோ தடை செய்யப்பட்டதெல்லாம் கிடையாது. எப்படி நாம தமிழ்நாட்டில் படிக்கிறோமோ ஆங்கிலத்தோடு சேர்த்து, எப்படி மகாராஷ்டிராவில் மராட்டி இங்கிலீஷோட சேர்த்து படிக்கிறாங்களோ, கேரளாவில் போனால் மலையாளத்தையும் ஆங்கிலத்தையும் சேர்த்து இப்படி ஒவ்வொரு ஸ்டேட்டில் அந்தந்த மொழிகளோடு எப்படி படிக்கிறாங்களோ அந்த மாதிரியான ஒரு மொழி தான் அரபி என்பது, உருது என்பது இந்தியாவில் இருக்குது. கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும், தமிழ்நாட்டிலேயே நிறைய ஸ்கூல் இருந்தது, இந்தியா முழுவதும் நிறைய ஸ்கூல்கள் இருந்தது. அரபி கற்றுத்தரக்கூடிய மதரசாக்கள், ஸ்கூல்கள், உருது கற்றுத்தரக்கூடிய மதரசாக்கள், ஸ்கூல்கள், இதுவெல்லாம் அரசாங்க ரீதியாகவே ஏராளமாக கடந்த காலங்களில் இருந்தது. அதுக்கு பிறகு மெல்ல மெல்ல அது இல்லாமல் போய்விட்டது. முழு முழுமையாக இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நம்ம பிரதமராக இருக்காரு மோடி அவர்கள் வந்த பிறகு எல்லா சங்கிகளும் சேர்ந்து என்ன பண்ணாங்க, முழுமையாக அதை ஒழித்து கட்டிட்டாங்க. அப்ப அப்படி கட்டக்கூடிய நேரத்துல மக்கள் படிக்கணும், அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் படிக்கணும்னு சொல்லி தன்னுடைய சொந்த பொருளாதாரத்தை செலவு செய்து ஒருத்தர் என்ன பண்றாரு, அரசு கிட்ட அனுமதி கேட்டு எல்லா அங்கீகாரம் பெற்று இவருடைய பணத்தை போட்டு அந்த பள்ளிக்கூடத்தை ஆரம்பிச்சு நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல இந்த சங்கிகள் என்ன பரப்புறாங்கன்னு சொன்னா, அனுமதி இல்லாம இவங்க மதரசா நடத்துறாங்க அப்படின்ற ஒரு புரளியை கிளப்பி விட்ட உடனே அரசாங்கம் என்ன பண்றாங்க, அங்கே இருக்கக்கூடிய அந்த நகராட்சி, அந்த பஞ்சாயத்து போர்டு சேர்ந்தவங்க, இப்படி எல்லாம் இந்த துறைகள் சேர்ந்தவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, இந்த புரளியை அது என்ன என்று தீர விசாரிக்காமல அந்த புரளியை, அந்த ரூமரை உண்மைன்னு நம்பி நேரா புல்டோசர் கொண்டு வந்து பள்ளிக்கூடத்தை இடிச்சு தரைமட்டமாக்கக்கூடிய செய்தியை இன்றைக்கு நாம பார்க்கிறோம். எப்படிப்பட்ட ஒரு செயல் பாருங்களேன். அரசு அங்கீகாரம் பெற்று இவருடைய சொந்த பணத்துல ஒரு இடத்தை வாங்கி அந்த பணத்துல அவருடைய அந்த கட்டடத்தை எழுப்பி அந்த அங்கீகாரம் பெற்ற அந்த பள்ளிக்கூடத்தை யாரோ நாலு சங்கிகள் பொய்யான ஒரு வதந்தியை கிளப்பியிருக்காங்க. அரசு துறையில் இருக்கக்கூடியவர்கள் அது உண்மையா பொய்யா என்று விசாரிக்காம உடனே புரளி கிளப்பின அந்த மூன்றே நாட்கள்ல புல்டோசர் கொண்டு வந்தாங்க. தட அந்த பள்ளிக்கூடத்தை இடிச்சிட்டு தரைமட்டமாக்கிட்டாங்க. அப்ப இந்தியாவில் என்ன நடக்குது யோசிச்சு பாருங்களேன். இந்தியாவில் குறிப்பிட்டு சொல்லணும்னு சொன்னா பாஜக ஆளக்கூடிய ஒவ்வொரு மாநிலங்கள்ல என்ன நடக்குதுன்னு பார்த்தா, பாஜக ஆளக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் சர்வாதிகாரம் நடந்து கொண்டிருக்கு. அந்த மாநிலத்துல பாஜகவின் சார்பாக யார் முதலமைச்சராக இருக்காரோ தன்னை அவர் இந்த முதலாளி நான் தான், இந்த இடத்துக்கு இந்த மாநிலத்துக்கு நான் தான் முதலாளி, நான் வச்சதான் சட்டம், நான் நினைச்ச மாதிரி தான் நீங்க படிக்கணும், நான் நினைச்ச மாதிரி தான் சாப்பிடணும், நான் நினைச்ச மாதிரி தான் நீங்க ட்ரெஸ் போடணும், இதெல்லாம் சொல்லக்கூடியவங்க நாங்க சொல்ற மாதிரி தான் நீங்க கடவுள் நம்பிக்கையும் கொள்ளணும் அப்படின்னு சொல்லி திணிக்கக்கூடியதை பார்க்கிறோம். இப்படி புரளிகள் வருது, அந்த புரளிகள் உண்மையா பொய்யான்னு சொல்லி விசாரிக்க வேண்டாமா? அந்த புரளிகள் எல்லாம் என்ன செய்யறாங்க, அரசாங்கம் கண்டுகொள்றதே கிடையாது. ஆனால் முஸ்லிம்களுடைய பெயர் வந்தால், ஒரு பள்ளிவாசலை பத்தி ஏதாச்சும் ஒரு சொல்லப்பட்டா உடனே அது என்ன ஏதுன்னு சொல்லி விசாரிக்கிறதே கிடையாது. எப்படி பாபர் மசூதியை இடித்தார்களோ, ஒரு சிலையை வச்சு இங்க தான் ராமர் பிறந்தார், இதோ பாருங்க குழந்தை ராமர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு பொருளியை கிளப்பி அந்த இடத்தை தரைமட்டமாக்கி இன்றைக்கு கோயில் கட்டினாங்கல்ல. அடுத்ததா ஒரு பள்ளிவாசல்ல போய் அங்க சிவலிங்கம் இருக்கு அப்படின்னு சொல்லி அதை இடிக்கிறதுக்காக திட்டம் தீட்டினாங்களே. இப்படி ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் மதரசாக்கள் என்று சொன்னா எதையும் விசாரிக்கிறது கிடையாது. யூபிலையும் கூட பாருங்களேன், உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத் இருக்காரு. அவர் என்ன நினைச்சிட்டு இருக்காரு, நான் தான் இந்த உத்தரப்பிரதேசத்துக்கு நிரந்தர முதலாளி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவர் வச்சுதான் சட்டம் என்ற ஒரு சர்வாதிகாரத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். ஏராளமான முஸ்லிம்களுடைய வீடுகள் புல்டோசரால் இடிக்கப்பட்டது, ஏராளமான மதரசாக்கள் புல்டோசரால் இடிக்கப்பட்டது, ஏராளமான பள்ளிவாசல்கள் புல்டோசரால் இடிக்கப்பட்டது. காரணம் கேட்டா காரணம் கிடையாது, ஏதாச்சும் ஒரு பொருள் வந்தா போதும் இடிச்சிருது. அந்த அடிப்படையில் தான் இந்த அப்துல் நயீம் என்று சொல்லக்கூடியவர் முறையாக அரசு அங்கீகாரம் பெற்று தன் பொருளாதாரத்தை செலவு செய்து அங்கே இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைகள், அதுல முஸ்லீமா இந்துவா கிறிஸ்துவரா எதுவுமே பார்க்கல, எல்லாமே அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளும் கல்வி அறிவு அவர்களுக்கு நாம ஊட்ட வேண்டும் என்று ஒன்றாம் வகுப்பிலிருந்து எட்டாம் வகுப்பு வரை அவர்கள் அந்த கல்வியில படிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கல்விக்கூடத்தை அமைக்கிறாரு. ஏதோ ஒரு நாலு சங்கிகள் கிளப்பிய அந்த புரளியை வைத்து அந்த இடத்தையே தரைமட்டமாக்கிட்டாங்கன்னு சொன்னா அப்ப எவ்வளவு பெரிய வன்மம் இவர்களுடைய உள்ளங்கள்ல இருக்கு, எவ்வளவு பெரிய வெறி பிடிச்சிருக்காங்க பாருங்களேன். அப்ப இவங்க என்ன நீதமா நடப்பாங்கன்றோம். இந்த செயல்கள் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மனிதருடைய முகங்களையும் சுளிக்க வைக்குது. இது போன்ற செயல்கள் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா இந்துக்களை, கிறிஸ்தவர்களை, முஸ்லிம்களை யோசிக்க வைக்குது. சர்வாதிகாரம் சர்வாதிகாரம் என்று சொல்லி ஒவ்வொரு மாநிலத்தில் ஒவ்வொரு அந்த பாஜகவை சேர்ந்த முதலமைச்சர்கள் செய்வார்கள் என்று சொன்னால் இந்த நாடு என்ன ஒரு நிலைக்கு போய் நிற்கும்? நாட்டுடைய பிரதமரே ஏதோ சர்வாதிகாரம் பண்ற மாதிரி தானே தன்னுடைய செயல்களை அமைத்துக் கொண்டிருக்கிறார். ஏதோ ஒரு வெளிநாட்டுல இந்தியாவை தாண்டி வேற ஒரு நாட்டுல ஏதாச்சும் ஒரு கோயிலுக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு பாதிப்புன்னு சொன்னா உடனே இந்த நாட்டுடைய பிரதமர் இங்கிருந்து கண்டனத்தை தெரிவிக்கிறார். தெரிய வைக்கணும், கண்டிப்பா தெரிய வைக்கணும். ஆனா உள்நாட்டுல இவர் பிரதமராக இருக்கக்கூடிய உள்நாட்டு மக்கள் இப்படி முறையாக காசு செலவு பண்ணி அரசு அங்கீகாரம் பெற்று இப்படி செய்யக்கூடிய இந்த பள்ளிக்கூடங்களையும் தரைமட்டமாக்குறார்களே, அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் ஏதாச்சும் ஒரு பதில் சொன்னாரா? அல்லது இந்த நாட்டுடைய பிரதமர் ஏதாச்சும் ஒரு பதில் சொன்னாரா? சொல்லவே இல்லை, சொல்லவும் மாட்டாங்க. ஏன் சொல்ல மாட்டாங்க? ஒட்டுமொத்தமான ஆர் எஸ் எஸ் காரர்களுடைய அஜெண்டாவே இதுதானே. ஏதாச்சும் ஒரு பொருளை ஏதாச்சும் ஒரு ரூமரை வச்சு அந்த இடத்தையெல்லாம் தரமட்டமாக்கி இல்லாம ஆக்கிடணும் அப்படின்னு சொல்லி இவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற அந்த மமதியில இந்த செயலை செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த நாட்டு மக்கள் ஒவ்வொருவரும் மத்திய பிரதேசம் மட்டுமல்ல, உத்தரப்பிரதேசம் மட்டுமல்ல, குஜராத் மட்டுமல்ல, இந்தியாவில் எல்லா மாநிலங்களில் உள்ள மக்கள், எல்லா மதத்தை சேர்ந்த மக்கள், இந்தியர்கள் ஒவ்வொருவரும் இது போன்ற உங்களுடைய செயல்களை கூர்ந்து கவனித்துக் கொண்டே இருக்கிறாங்க. என்னென்ன அநியாயம் பண்றீங்க எல்லாமே மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. பார்க்கக்கூடிய இந்த மக்கள் வெறும் பார்த்து கொண்டிருப்பார்கள் என்று நீங்கள் ஒருபோதும் நினைக்காதீர்கள். நீங்க இந்த செயல் செய்றீங்களே, இதற்கான பதிலடி மக்கள் நிச்சயமாக தருவாங்க. ஏற்கனவே உங்களுக்கு லைட்டா ஒரு சிக்னல் காமிச்சாங்க. இந்த நாட்டுடைய பிரதமரா உட்கார்ந்து இருக்காரு, மூணாவது முறை எப்படி உட்கார்ந்தாரு? பெரிய மெஜாரிட்டியில உட்கார்ந்தாரா? இந்த முறை இருநூறு தொகுதி நாம தாண்டி தான் போவோம் அப்படின்னாரு. அவர் சொன்ன வார்த்தை ஏதாச்சும் பளிச்சுதா? எதுவுமே தாண்டலையே. அவர் சொன்னது எதையுமே அவரால் சாதிக்க முடியல. அவர் சொன்னதெல்லாமே என்ன ஆயிடுச்சு? மெஜாரிட்டியில ஜெயிப்போம் அப்படின்னு சொன்னாரு. மெஜாரிட்டியில ஜெயிப்போம்னு சொல்லி ரொம்ப சவால் விட்ட அந்த தேர்தலில் தான் மைனாரிட்டியா நிதிஷ்குமாரும் அதே மாதிரி ஆந்திரா முதலமைச்சர் அவரும் இவருக்கு சப்போர்ட் பண்ணலன்னு சொன்னா தோல்வியை காணக்கூடிய நிலைதான் அவர்கள் சந்தித்தார்கள். அப்படி சந்தித்த அந்த நேரத்துல தான் அவர்கள் பண்ண அந்த ஆதரவு தான் நிதிஷ்குமார் அவர்களும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் கொடுத்த ஆதரவின் அடிப்படையில் தான் இன்னைக்கு உட்கார்ந்து இருக்காரு. இப்படி உட்கார்ந்துட்டு ஒவ்வொரு அநியாயங்கள் ஒவ்வொரு மாநிலங்களும் நடந்து கொண்டிருக்குன்னு சொன்னா இது ஒவ்வொன்றையும் மக்கள் கூர்ந்து கவனிக்கிறாங்க. அடுத்த ஒரு தேர்தலுக்கு வந்து நிப்பீங்க. அந்த தேர்தலுக்கு ஓட்டு போடக்கூடிய நேரத்துல இந்த கூர்ந்து கவனிக்கக்கூடிய மக்கள் உங்களுக்கு சம்மட்டையால் ஒரு அடி அடிப்பாங்க பாருங்க. அந்த அடிக்கு பிறகு நீங்க இந்தியாவில் எந்த ஒரு மாநிலத்திலும் ஜெயிக்க முடியாது. நீங்க பின்ன ஓட போறீங்க. நீங்கள் இப்போதே உங்களுடைய நிலையை மாற்றிக்கொண்டு எல்லா மக்களுக்கும் சரிசமமாக பார்க்கக்கூடிய ஒரு நிலை உருவாக்குவீர்கள் என்று சொன்னால் ஏதோ ஒரு வாய்ப்பு இருக்கு உங்களுக்கு. இப்படியே இருப்பீங்கன்னு சொன்னா நிச்சயமாக நீங்கள் வரக்கூடிய காலங்களில் மண்ணை கவ்வ போறீர்கள். இது மத்திய பிரதேசம் மட்டுமல்ல, உத்தரப்பிரதேசம் மட்டுமல்ல, குஜராத் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இந்த பாஜக சங் பரிவார் ஆர் எஸ் எஸ் கும்பல் ஓட போகுது. அப்படி ஓட வைக்கக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால், யாரை நீங்கள் நாங்கள் தான் உங்களுக்கு பாதுகாவலர்கள், இந்து பாதுகாவலர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த இந்து மக்கள் தான் உங்களை ஓட்டு என்கின்ற அந்த அதிகாரத்தின் வாயிலாக விரட்டி அடிக்க போறாங்க என்பதை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கொண்டு செய்தியும் சிந்தனையும் நான் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله.